ஐயா, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படிங்க. இந்த சித்தத்தில் இயல்புன்னு சொன்னீங்க இல்லைங்க. அந்த இயல்புன்னா அது என்னங்க ஐயா? அது இயல்பு அப்படின்றீங்கன்னா அது
இயல்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அதை எல்லா இயல்பு இப்போ வந்து பயப்படுற இயல்பு இருக்குது, வருத்தப்படுற இயல்பு இருக்குது, கோவப்படுற இயல்பு இருக்குது, எல்லாமே நம்ம கேரக்டரில் அது ஒன்றுமே இல்லைன்னா வெளியே வராது.
அந்த பயமா இல்லை
பட் இருந்தாலும் நம்ம வந்து மொத்தமாக நம்ம இயல்புனுடைய ஸ்டோர் ஹவுஸ்ன்ட்டு வச்சுக்கிடலாம். அதை நம்ம ஒழுங்குபடுத்துறது நம்ம கையில் எட்டாது. அது அது வந்து அது இயற்கையான ஒரு அம்சம். அது அது ஆனால் காலப்போக்கில் அது மாற்றங்கள் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நமக்கு அது ஒரு முக்கியமான மேட்டரே இல்லை. நம்ம வந்து கான்சியஸ் மைண்ட் வந்து தான் நமக்கு செயல்படணும். கான்சியஸ் மைண்டுக்கு வரக்கூடிய இதில் வந்து எல்லாமே இந்த டோட்டல் மைண்டில் ஒரு பகுதியாக இருக்குது. கான்சியஸ் மைண்டுக்குள்ளே அது ஒரு பகுதியாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் இருக்குது. கான்சியஸ் மைண்டுக்குள்ளேயும் அது இருக்குது, கொஞ்சம் குறைஞ்ச பகுதி தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கான்சியஸ் மைண்டு நல்லா செயல்படணும்னு செயல்படும் பொழுது இது என்னன்னு சொல்லி சொன்னால், கான்சியஸ் மைண்டே வந்து ஒரு முக்கியமான அது முடிக்க முடியாத பொறுப்புகளெல்லாம் அது நம்ம டோட்டல் மைண்டை ஒப்படைக்கும் பொழுது இது முடியக்கூடிய ஒரு பகுதியை மட்டும் எடுக்கிறதுனால ஒரு முழு ஈடுபாடோடு செய்யலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதை நீங்கள் ஈஸியாக செய்யலாம்ல. இப்போ நீங்கள் ஆமாம், உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே நல்லா தெரியுங்கும்போது அது ஈஸியாக செய்யலாம்.
ஒரு தைரியம் இருக்குது, ஈஸியாக செஞ்சிடலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு நல்லா தெரிகிறத மட்டும் நீங்கள் டோட்டல் ஆமாம் தயக்கமாக பயமாக வந்தனாலே உங்களுக்கு எட்டாத பகுதி அங்கே இருக்குன்னுட்டு அர்த்தம்.
ஒரு தயக்கமோ ஒரு பயமோ இருக்குது அது. ம்
அதை நீங்கள் டோட்டல் மைண்டு ஒப்படைச்சிட்டிங்கன்னு சொன்னால் எட்டக்கூடிய பகுதி மட்டும் உங்கள்கிட்ட ரிமைனிங் ஆகும்.
ம்
அப்போ அதில் நீங்கள் மட்டும் ஈடுபட்டால் போதும். அப்படி இருந்ததுன்னா எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்துடும்.
சரி, நன்றி.
பிறகு இந்த சித்தத்தில் இருக்கக்கூடிய கேரக்டர்களை கூட நம்ம ஒன்றும் அதை மாற்றணும்னு எந்த முயற்சியும் பண்ண வேண்டியதில்லை. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த எமோஷன்ஸை எப்படி பயன்படுத்துறதுங்கிற டெக்னிக் உங்களை அறியாமலே வந்துடும். ஒருத்தர் வந்து கோவப்பட இயல்பு இருந்தாலும் எப்பவும் கோவப்பட்டுட்டா இருக்கிறாரு, பயப்படக்கூடிய இயல்புல இருக்கும் எப்பவும் பயப்பட்டுட்டா இருக்கிறாங்க, அப்படி இல்லை.
ம்
எல்லா இயல்பும் இருக்குது, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வரும். அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் உங்களை அறியாமலே வந்துடும். அதனால் அதை பற்றி நம்ம சித்தத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கான்சியஸ் மைண்டு மட்டும்தான் நீங்கள் கையில் எடுக்க, அதான் நம்ம கையில் இருக்குது. இந்த கான்சியஸ் மைண்டை மட்டும்தான் நம்ம டீல் பண்ணணும்னா டீல் பண்ண முடியும். இந்த கான்சியஸ் மைண்டில் எது ப்ராப்ளமாக இருக்குன்னு சொன்னால் எட்டாவது பகுதி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, நம்மளால் டீல் பண்ண முடியாதுங்கிறத. அதை தான் நம்ம டோட்டல் மைண்டு பொறுப்பில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்னு சொன்னால் எட்டக்கூடிய பகுதி மட்டும்தான் இது கையில் இருக்குது. அப்போ அதை நம்ம ஃப்ரீயாக நம்ம செஞ்சுட்டு போயிட்டோம்.
நன்றிங்க ஐயா.